கும்பராசி சதய நட்சத்திரம், இது ராகுவோட நட்சத்திரம், முழுமையான நான்கு பாதங்களை கொண்டது. இந்த சனி வக்கர நிவர்த்திக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சனி பெயர்ச்சிக்கு முன்னாடி மூன்று மாதத்துக்கு முன்னாடியே அதனுடைய வைப்ரேஷனை காட்டும், அதனுடைய மாற்றங்களை இந்த சனி பகவான் கொடுக்கும். அதாவது ஜனவரி மாதத்துலேருந்து நீங்கள் எடுத்துக்கிட்டால் கூட நவம்பர் பதினஞ்சுக்கு பிறகு வக்கர நிவர்த்திக்கு பிறகு சனி பெயர்ச்சியோட பலன்களை முழுமையாக கொடுக்கும் இந்த ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான். ஏழரை வருடங்கள் இந்த சனி பகவான் உங்களுக்கு கொடுத்த கஷ்டங்கள், சனி பகவான் ஏழரை சனியாக இருந்து ஐந்து வருடங்கள் கொடுத்த கஷ்டங்கள் இருக்கு இல்லையா, சொல்ல முடியாத கஷ்டங்கள் இந்த ஜென்ம ராசியில. அதுலேயும் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு சதயம் அப்படிங்கிறது ராகுவோட நட்சத்திரம், கடுமையான பகை கிரகம் கூட இந்த சனி பகவானுக்கு. அது உங்கள் சுய ஜாதக வலுவை பொறுத்து. ஏன்னா ராகு அமர்ந்த இடம் ஜென்ம சனியில வந்து அவிட்ட நட்சத்திரத்துல டிராவல் பண்ணக்கூடிய காலத்துல இருந்து அதன் பிறகு சதய நட்சத்திரத்துல சனி பகவான் நகர்வுகள் இருக்கும்போதும் உங்களுக்கு ஏன் இது மாதிரியான கஷ்டங்களை அதிகமாக கொடுத்தது அப்படின்னாக்கா, செவ்வாயோட நட்சத்திரம் வந்து பகை கிரக நட்சத்திரம். இப்போ செவ்வாய் அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில் பகைவர், ராசிக்கு பகைவர், வேற லக்கணமாக இருந்து அந்த லக்கணத்துக்கு பகை கிரகமாக இருந்தால் கடுமையான கெடுபலன்கள். அதே நட்பு கிரகமாக இருந்தால் ரெண்டுமே நடந்திருக்கும். சனி பகவான் கெடுத்திருப்பாரு, அந்த செவ்வாய் பகவான் கொடுத்திருப்பாரு, அது மாதிரி வந்திருக்கும் உங்களுக்கு. ஏன்னா தசாபுத்தி அடிப்படையில் உங்களுக்கு சுய ஜாதக தசாபுத்தி அடிப்படையில். இப்போ தசாபுத்தி ரீதியாக வச்சு பார்த்தோம்னாக்கா ராஜகிரக தசைகள்னு சொல்லக்கூடிய குரு தசை, சனி தசை, புதன் தசை, மூன்று கிரக தசைகளை நீங்கள் கடக்கிறதுக்குள்ளவே ஐம்பது வயது ஆகிடும். இந்த ராஜகிரக தசைகள் தான் உங்களுக்கு ப்ராப்ளத்தை அதிகமாக கொடுத்துருக்கும். ஏன்னா இந்த ராசிக்கு வந்து குரு நன்மை செய்யக்கூடியவர். அதன் பிறகு வரக்கூடிய சனி பகவான் கெடுபலன்களை தான் அதிகமாக கொடுப்பார் சனி தசையில். அதன் பிறகு வரக்கூடிய புதன் பகவான் அந்த தசை அப்படிங்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். சென்டரில் வரக்கூடிய சனி தசை அப்படிங்கிறது தான் உங்களுக்கு கேள்விக்குறியாகவே அமையும். இப்போ சதய நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தோம்னாக்கா என்னோட கணக்குப்படி நான் பத்து வருடம் நான் எடுத்துக்கிறேன். பத்து வயசு வரைக்கும் உங்களுக்கு ராகு தசை நடப்பில் வந்தால் பிறகு பதினாறு வருடங்கள் குரு தசை. பத்து ப்ளஸ் பதினாறு இருபத்தி ஆறு, இருபத்தி ஆறு வயசு வரைக்கும் குரு தசை நடப்பில் வந்துடும். ஒரு சில பேருக்கு வந்து ராகு தசை இருப்பு இருக்கு இல்லையா, அது வந்து நாலு வருடங்கள் இருக்கலாம், அஞ்சு வருடங்கள் இருக்கலாம், பதினான்கு வருடங்கள் இருக்கலாம், பதினேழு வருடங்கள் இருக்கலாம், உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. இது யாராருக்கெல்லாம் இந்த தசாபுத்தி பலன்கள் பொருந்தி வரும் அப்படின்னாக்கா, உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி இருப்பு எட்டு வருடத்துலேருந்து பன்னெண்டு வருடம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லபடியாக பொருந்தி வரும் கரெக்டாக. அதன் பிறகு அதிகமாகவோ கம்மியாகவோ தசாபுத்தி இருப்புகள் இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் குழப்பங்கள் வரும். அப்படிப்பட்ட நபர்கள் என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா, உங்களுக்கு சனி தசைக்கு என்ன பலன் சொல்கிறேனோ அந்த பலன்களை நீங்கள் எடுத்துங்க. புதன் தசைக்கு என்ன பலன் சொல்கிறேனோ அந்த பலன்களை நீங்கள் எடுத்துங்க. நீங்கள் வயசு மென்ஷன் பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு குழப்பங்கள் அதிகமாக வரும். இப்போ இருபத்தி ஆறு வயசு வரைக்கும் குரு தசை நடக்குது அப்படின்னாக்கா சதய நட்சத்திரத்துக்கு முதல் பத்து வருஷம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துருக்கும். அதாவது படிக்கக்கூடிய காலங்களில் என்னோட கணக்குப்படி நான் எடுத்துக்கிறேன் முதல் பத்து வருஷம். இப்போ வந்து உங்கள் சுய ஜாதகத்தில் குரு தசைங்கிறது பிறகு வரக்கூடிய ஆறு வருடங்களில் போயிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். அதாவது பத்து வருடங்கள் தசா புத்தி முடிஞ்சு பதினாறாவது வருடத்துலேருந்து பதினாறுக்குள்ளே இருந்தீங்கன்னாக்கா இது கடுமையான கெடு பலன்களை கொடுக்கக்கூடிய காலம்னு சொல்லிக்கலாம். முதல் பத்து வருஷத்துல ஆவரேஜ் தான், அது கூட வந்து நல்ல பலன்களை கொடுத்துருக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. ராசிக்கு இந்த குரு பகவான் முதல் பத்து வருஷம் நல்ல பலன்கள் கொடுத்துச்சுனாக்கா, அதாவது வேலை ரீதியாக, பொருளாதார ரீதியாக, பிஸ்னஸ்ஸு, உங்களுக்கு வந்து திருமண வாழ்க்கை எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்தாலும் படிக்கக்கூடிய காலங்களில் வந்துடும். என்னோட கணக்குப்படி படிப்பெல்லாம் வந்து நல்லபடியாக கொடுத்துருக்கோம். படிப்பில் நல்ல ஒரு பேர் எடுத்திருக்கலாம், காலேஜில் நல்ல ஒரு பேர் எடுத்திருக்கலாம். அதாவது ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, ஏழரை சனி ஆரம்பித்த பிறகு அப்படியே உல்டாவாக மாறி இருக்கும். சரியான வேலை வாய்ப்பு அமைஞ்சிருக்காது. பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருப்பீங்க, அந்த பிஸ்னஸில் வந்து நிறைய கெடுபலன்கள் கொடுத்துருக்கும். அதாவது நம்பினவங்க எல்லாமே துரோகம் பண்ணியிருப்பாங்க, கடன் பிரச்சனைகளாக இருக்கும். இல்லைனாக்கா வருமானத்துக்கும் செலவுக்கும் கரெக்டாக இருக்கும், யாரையும் நம்ப முடியாது, துரோகங்கள் அதிகமாக நடந்திருக்கும். நண்பர்களுடைய வட்டாரத்திலேருந்து பிரிஞ்சு வெளியே வந்திருப்பீங்க, நண்பர்கள் வந்து உங்களை விட்டு வெளியே போயிருப்பாங்க. சொந்த பந்தங்கள் நிறைய நெருக்கடிகளை கொடுத்துருக்கும். இப்போ தான் நீங்கள் வந்து ஒரு மனிதர்களே தெரிஞ்சிருப்பீங்க, இவங்கள தான் நல்லவங்க, இவங்க தான் கெட்டவங்க அப்படின்ற மாதிரி நிறைய உங்களுக்கு பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கும் இந்த ஜென்ம சனியானது. அதாவது கடந்த அஞ்சு வருடமாக, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வாழ்க்கை இருந்திருக்கும். ஏழரை சனி ஆரம்பித்த பிறகு ஒரு வாழ்க்கை இருந்திருக்கும். குரு தசையாக இருந்தாலும் உங்களுக்கு சனியோடைய நட்பு கிரக தசையாக இருந்தாலும் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கும். குரு தசையில முடியக்கூடிய கட்டத்தில் இருந்தீங்கன்னு வச்சுக்கலேன், தசாபுத்தி ரீதியாக வேலையில் ஒரு சில தடுமாற்றங்களை கொடுத்துருக்கும். ஆனால் ஜென்ம சனி விடுதலையாகும் போது ரெண்டாம் இடத்துக்கு சனி பகவான் போன பிறகு நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். நீங்கள் வந்து ஏழரை சனியில் வந்து கஷ்டப்படுவோம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது குருவுடைய வீடு, நட்பு கிரக வீடு, நல்ல ஒரு வளர்ச்சி பார்க்கலாம், பொருளாதார வளர்ச்சியை பார்க்கலாம். நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்ல. குரு தசை முடிவு பகுதியில் இருக்கக்கூடிய நபர்கள் இதன் பிறகு நீங்கள் கடன் பிரச்சனை கூட கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு தீர ஆரம்பிக்கும். கஷ்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். திருமண வாழ்க்கையில் ப்ராப்ளமாக அந்த திருமண வாழ்க்கையிலேருந்து வெளியே வருவீங்க, பிரச்சனைகள்லேருந்து வெளியே வருவீங்க. திருமணம் அமையிலேயே அந்த திருமணம் கூடி வரும். இருபத்தி ஆறு வயசுக்கு மேலே நாற்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள், என்னோட கணக்குப்படி நான் சனி தசை எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவானுடைய தசை எந்த வயது காலகட்டத்தில் வந்தாலும் சரி, அந்த வயதுக்கு நீங்கள் அந்த பலன்களை எடுத்துங்க. இப்போ சனி தசை நடக்குது அப்படின்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி ஒரு நல்ல ஒரு ஒரு லெவலில் இருந்திருக்கலாம், இல்லை கஷ்டப்பட்டுன்னு இருந்திருக்கலாம். ஒரு சில பேருக்கு எல்லாருக்குமே கெடு பலன்களை கொடுத்துரும் அப்படின்னு சொல்ல முடியாது. சனி தசை அப்படிங்கிறது நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் பேருக்கு கெடு பலன்கள் தான். மீதி பத்து பர்சன்டேஜ் பேருக்கு சுய ஜாதக அடிப்படையில், கர்ம அடிப்படையில் வேற வழி இல்லாமல் நல்லது பண்ணியிருந்தால் பண்ணியிருக்கலாம். அது கூட பார்த்தீங்கன்னாக்கா எந்த லக்னம் அப்படின்னாக்கா ரிஷப லக்னம், துலா லக்னம், கன்னியா லக்னம், மிதுன லக்னம், இந்த நான்கு லக்னங்கள். இந்த மகரத்துக்கு கும்பத்துக்கு நியூட்ரல் தான், பெருசாக நன்மைகள் நடந்திருக்காது. ஏன்னா ஏழரை சனி அப்படிங்கிறதுனால நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கும். சனி தசை அப்படிங்கிறது எப்படி பலன்களை கொடுக்கும் அப்படின்னாக்கா எல்லாருக்குமே இல்லை, இந்த பத்து பர்சன்டேஜ் பேருக்கு எப்படி கொடுக்கும் அப்படின்னாக்கா முதல் ஒன்பது வருடங்கள் நல்ல பலன்கள் கொடுத்துச்சுனாக்கா பின்னாடி வரக்கூடிய பத்து வருடங்கள் கெடு பலன்கள். ஆரம்பித்த உடனே கஷ்டங்களாக கொடுத்துட்டு வருதுனாக்கா அது பத்து வருடங்கள் கண்டிப்பாக கஷ்டத்தை கொடுக்கும். பின்னாடி வரக்கூடிய ஒன்பது வருடங்கள் நல்ல பலன்களை கொடுத்துரும். கெடு பலன்கள் கொடுக்கக்கூடிய முதல் பத்து வருடத்துல இருந்தாலும் சரி, நல்ல பலன்கள் கொடுக்கக்கூடிய ஒன்பது வருடத்துல இருந்தாலும் சரி, இப்போ கெடு பலன்களே கொடுத்துட்டு வந்தது இல்லை நல்ல பலன்களே கொடுத்துட்டு வந்தது, இப்போ ஏழரை சனி வந்துச்சுன்னு வச்சிங்களேன் எல்லாமே கம்மி பண்ணும். ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி ஓரளவுக்கு வளர்ச்சிகளை பார்த்துருக்கலாம், நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியோ வேலை வாய்ப்போ ஓரளவுக்கு போயிட்டு இருந்ததுங்க அப்படின்னு பார்த்துருக்கலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு பின்னாடி எல்லாமே உல்டாவாக மாறி இருக்கும். நீங்கள் வந்து இந்த தசையில் சனி பகவான் வந்து நல்ல ஒரு தசை அமையக்கூடிய டைம், நல்ல டைமில் உங்களுக்கு ஏழரை சனி வந்துட்டு இருக்கும். அப்போ கெடு பலன்கள் அப்படியே கண்டினியூ ஆகிருக்கு இல்லையா. ஏழரை சனியில் பாத சனி அப்படின்னு ஒன்று இருக்குது. இரண்டாம் இடத்துக்கு குருவுடைய வீட்டுக்கு, அந்த குருவுடைய வீட்டுக்கு போகும்போது ஓரளவுக்கு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக தீரும் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஓரளவுக்கு சமாளிப்பீங்க, அந்த தைரியத்தை கொடுக்கும், தன்னம்பிக்கையை கொடுக்கும், உங்களுக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். இந்த சனி பகவான் ரெண்டாம் இடத்துல போன பிறகு ஓரளவுக்கு மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத விட வளர்ச்சிகளை கொடுக்காது ஏழரை சனி முடிகிற வரைக்கும். அதுலேயும் சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள், ஏன்னா எல்லாத்துக்குமே நம்ம பாசிட்டிவாக சொல்லிட முடியாது. சனி தசை நடக்கும்போது ஏழரை சனி வந்துச்சுனாக்கா பலன்கள் கம்மி பண்ணும், அதாவது வளர்ச்சிகளை கம்மி பண்ணும். எந்த மாதிரியான தொழில் பண்ணாலும் சரி, எத்தனை பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜாவது அது கம்மி பண்ணி தான் கொடுக்கும். சைலண்ட்டாக இருந்தால் நல்லது. எந்த பெரிய தொழில் செஞ்சாலும் சரி, எப்படியாப்பட்ட ஒரு தொழிலதிபராக இருந்தாலும் சரி, இல்லை ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, நடுத்தர வர்க்கமாக இருந்தாலும் சரி, சனி தசையில் ஏழரை சனி வரும்போது சைலண்ட்டாக இருக்கிறது தான் நல்லது. சைலண்ட்டாக இருக்கணும் அப்படின்னாக்கா எந்த வேலையும் செய்யாமல் இருக்கணும் அப்படின்னு கிடையாது. செய்கிற வேலையை கொஞ்சம் பொறுமையாக செஞ்சால் போதும். அவசரப்படாமல் நிதானத்தோடு செஞ்சுட்டே வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வளர்ச்சிகளை பார்க்கலாம். வளர்ச்சி மீன்ஸ் என்னன்னாக்கா எந்த ஒரு நஷ்டமும் வராமல் இருக்கும். கடன் பட்டார் நெஞ்சம் போல்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கலங்கி நிற்கக்கூடிய ஒரு நிலைமை தான் இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய சதய நட்சத்திரக்காரர்கள் இருக்குது. நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே அறுபத்தி ரெண்டு வயசு வரைக்கும் என்னோட கணக்குப்படி உங்கள் சுய ஜாதகத்தில் புதன் தசை எந்த வயது காலகட்டத்தில் வந்தாலும் சரி, இந்த புதன் தசை அப்படிங்கிறது ஐந்து குடைவன் தசை, எட்டாம் அதிபதி தசை, அஷ்டமாதிபதிக்கு உண்டான பலன்களையும் இந்த ஏழரை சனி காலகட்டங்களை கொடுத்துருக்கும். அதுலேயும் ஜென்ம சனியில் கொடுத்துருக்கும். ஐந்தாம் அதிபதிக்கு உண்டான பலன்களையும் இந்த ஜென்ம சனியில கொடுத்துருக்கும். அப்போ நல்லது நடந்திருக்குமா கெட்டது நடந்திருக்குமா அப்படின்னாக்கா நல்ல ஒரு வளர்ச்சிகளும் கொடுத்துருக்கும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா செலவுகளை கொடுத்துருக்கும், மன நிம்மதி இருந்திருக்காது. ஒரு பக்கம் வருமானம் வந்துருந்துச்சுனாக்கா அந்த வருமானத்தை வேற ஒரு பக்கம் வளர்ச்சிக்காக கொடுத்துருப்பீங்க, அந்த கொடுத்த பணம் வராமல் போயிருக்கும், கடன் கொடுத்து வராமல் போயிருக்கும், நட்பு ரீதியாக பிரிஞ்சு போயிருப்பாங்க. ஒரு நல்ல நண்பர்கள் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷமா நல்ல ஒரு நண்பர்கள் நட்பு வட்டாரத்தில் இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அந்த நண்பர்களை வந்து இப்போ பிரித்து விட்டுருக்கோம், சொந்த பந்தங்களை பிரித்து விட்டுருக்கோம். எது பிரிந்திருந்தாலும் சரி அது ஒரு பாடமாக தான் இருந்திருக்கும் இந்த ஜென்ம சனியில். நீங்கள் ஒன்றே ஒன்று மட்டும் தெளிவாக எடுத்துக்கணும். ஏழரை சனி காலகட்டங்களில் நட்பாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து காதலாக இருந்தாலும் சரி, தவறான தொடர்புகளாக இருந்தாலும் சரி, அது இந்த சனி பகவான் உடச்சி விட்டுதுனாக்கா திரும்பவும் ஒட்டுறதா சரித்திரமே கிடையாது. இதில் வந்து திரும்பவும் அது சேர்ந்தா கூட, அது காதலாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, அதாவது தவறான தொடர்புகள் இருக்கு இல்லையா, அந்த தவறான தொடர்புகளை உடச்சி விட்டதுனாக்கா, அதாவது பிரித்து விட்டதுனாக்கா சேர்ந்தாலும் பிரச்சனைகளை கொடுத்து கொண்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக நீங்கள் ஹேண்டில் பண்ணுங்கள். ரெண்டாம் இடத்துல சனி பகவான் போன பிறகு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இந்த அஷ்டமாதிபதி தசை அப்படிங்கிறது ஒரு நல்ல பேர் இருக்கும், நல்ல ஒரு சமுதாயத்தில் பேர் புகழோடு இருப்பீங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கெட்ட பேர் வந்துடும், அவ பெயர் வரும், யாராவது ஒருத்தர் பழி சொல்லுவாங்க, யாராவது ஒருத்தர் வந்து வேணும்னே ஏதோ ஒரு பொய் சொல்லி உங்கள் பேரை கெடுக்கிறதுக்கான வாய்ப்புகளை அதிகமாக இந்த காலகட்டங்களை யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது எல்லாமே நடந்திருக்கும். சொந்த பந்தங்கள் நிறைய உங்கள் மேலே மார்க் வச்சுருப்பாங்க. உங்களை எந்த அளவுக்கு துன்புறுத்தணுமோ அந்த அளவுக்கு துன்புறுத்திருப்பாங்க இந்த சொந்த பந்தங்கள். அது நட்பு வட்டாரத்திலையும் அதுமாரி நடந்திருக்கும். எல்லாமே மாறப்போது. ரெண்டாம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்துவார். பயப்படவே தேவையில்லை. அறுபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே அறுபத்தி ஒன்பது வரைக்கும் கேது தசை நடக்குதுன்னு வச்சுங்களேன். கேது அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில் சனி பகவானுடைய வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுன்னா கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து தான் போகணும். எல்லாமே தொழில், வேலைவாய்ப்பு எல்லாமே இருந்தாலும் உங்களுக்கு ஓரளவுக்கு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். கேது பகவானை பொறுத்த வரைக்கும் கொடுக்குற கிரகமாக தான் இருக்கும். சனிக்கு பகவானுக்கு நட்பு கிரகம் அப்படிங்கிறதுனால நீங்கள் பயப்பட தேவையில்ல. கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் தொழில் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி எல்லாத்தையும் கொடுத்துரும். அதன் பிறகு வரக்கூடிய சுக்கிர தசை சொல்லவே தேவையில்லை. இந்த வயதில் வரக்கூடிய சுக்கிர தசையில் வாரிசுகளோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் எப்படியெல்லாம் நீங்கள் கஷ்டப்பட்டீங்களோ அது எல்லாமே வாரிசுகளுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியாக கொடுக்கும். உங்கள் வீட்டில் ஆண் வாரிசு இருக்கும், அந்த ஆண் வாரிசு வந்து உங்கள் கூட தான் இருப்பாங்க. பெண் வாரிசு வேற எங்கேயாவது கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பீங்க, அந்த வாரிசுகளுக்கு நல்ல வளர்ச்சி, அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல தொழில் அமையிறது, வேலை வாய்ப்பு அமையிறது, திருமண வாழ்க்கையில் ப்ராப்ளம் தேர்றது, குழந்தை பாக்கியம் இல்லையா குழந்தை பாக்கியம் கிடைக்கிறது. அதுவும் இல்லாத அவங்க வீட்டில் சுப விசேஷங்கள் இல்லை உங்கள் பசங்களுக்கு வந்து திருமணம் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, அதுக்கு வந்து சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். வீடு கட்டக்கூடிய யோகத்தை கொடுக்கும். இது எல்லாமே உங்களுக்கு கொடுக்கும். இந்த சனி பகவான் இரண்டாம் இடத்துல வரும்போது ஜன்ம சனியும் விரய சனியும் உங்களுக்கு பாடா படித்திருந்தால் வரக்கூடிய சனி பயிற்சி அப்படிங்கிறது சிறப்பான யோகத்தை கொடுக்கும். இந்த சனி வக்கர நிவர்த்திக்கு பிறகு நீங்கள் சொல்லவே தேவையில்ல, நல்ல ஒரு வளர்ச்சி பார்ப்பீங்க இந்த சதய நட்சத்திரக்காரர்கள். நன்றி.